நரகமே அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுதான் இவனுக்கு தைரியம் இருந்தா இந்த தொலாம இருக்கிறவனுக்கு தைரியம் இருந்தா ஏழுமண்டா மொழுகு திரியில ஒரு நிமிஷம் கைய வைக்க சொல்லுங்க ஏழுமண்ட் ஆம்பளையா இருந்தா ஒரு நிமிஷம் மொழுகு திரியில பத்து பேர் நெருப்பு அதுல கைய வை நீ ஆம்பளைண்டா இதுக்கு தைரியம் இல்ல நீ எப்படிடா அந்த நரகத்தை தாங்க போறாய் மாசலகும் எல்லா பாவிகளுக்கும் ஒரு நரகம் தொழுகையை உட்டவனுக்கு டபுள் நரகம் ரெண்டு நரகம் மசாலா க கும்ஃபி சக்கார் ரெண்டாவது சக்கர் என்ற நரகம் அல்லாஹ் சொல்றான் அந்த நரகத்துக்கு படு பயங்கரமான பத்தொன்பது மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்து வைத்திருக்கிறான் நரகத்துடைய அதிபதி யார் தெரியுமா யார் மாலிக் மாலிகலைஹிசலாம் நரகத்துடைய ஜனாதிபதி அவர்தான் சொர்க்குறைய ஜனாதிபதியார் என்ன செய்யாது காது கேட்கும் எப்ப கேட்கும்னு நான் சொல்றேன் செவிடு ஏன் நரகவாசி கத்துற கத்துல இறக்கப்பட்டு இவர் இறக்கப்பட்டு என்ன செய்வார் ஏதாவது சலுகை கொடுத்துருவார் ஒரு பூதாரி அல்லா செவுடா படைச்சிருக்கிறான் அல்லா குர்வான் எங்களை மௌத்தாக்க சொல்லு நெருப்புல பத்தேலா எங்களால தண்டனையை தாங்கேலா எங்களை மௌத்தாக்க சொல்லு ஏ மௌத்தாக்க சொல்றான் மனரகத்துல மௌத் இல்லி நரகத்திலே மௌத் இருக்கிறா சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போன உடனே நரகவாசி நரகத்துக்கு போன உடனே என்ன தெரியுமா செய்வான் கருப்பும் வெள்ளையும் நிறத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆட்ட கொண்டு வருவான் அது என்ன ஆடு நம்ம அறுத்துற ஆடு இல்ல அந்த ஆட்டை காட்டி கேட்பான் சொர்க்கவாசி கிட்ட ஏ சொர்க்கவாசி என்ன இது சொர்க்கவாசி சொல்லுவானா இதுதான் மௌத்து நாங்கெல்லாம் மௌத்தா போனவே அந்த மௌத்து இதான் நலகவாசி சொல்லுவானோ இதா மௌத்து மௌத்துக்கு அல்லா உருவம் கொடுப்பான் எப்படி இருக்கும் இதெல்லாம் பொய்யா இதெல்லாம் இதெல்லாம் நம்பினாங்க நாங்க மௌத்துக்கு உருவம் கொடுத்தா அல்ல சொல்லுவானா மௌத்தை வெட்டுங்க மௌத்தை வெட்டுங்க மலக்குமார்கள் அந்த ஆட்டை அறுத்து கொலை செய்வாங்களாம் அல்லா சொல்லுவான் மௌத்தே மௌத்தாகிட்டு மௌத்துக்கும் மௌத் இருக்குது அல்லாஹ் மட்டும் தான் மௌத் இல்ல மௌத்தே மௌத் சொல்வானாம் சொல்லுவானா மல்லாஹ் சொர்க்கவாசிகளே நிரந்தரமாயிரி சொர்க்கத்துல நரகவாசியே நிரந்தரமாயிரி நரகத்துல மௌத்தே இல்ல கிடந்து சாஹு தாங்கேலா சகோதரர்களே கத்துவான் கத்துவான் மாலிக்கே மாலிக்கே எங்களை மௌத்தாக்கு சொல்லு கத்தி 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 ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் மாலிகலைகிஸ் சலாம் என்னன்னு கேப்பார் சுமா அல்லாஹ அல்லாஹ் என்னை முங்களையும் இந்த ஊர்ல உள்ள எல்லாரையும் அல்லாஹ் காப்பாற்றுவான ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் பாப்பா மகன் ஃபஸ்ட்டுக்கு மகன்பர் ஓண்டு சத்தம் வரல மகன் திருப்பி சத்தம் வரல ஏய் கூப்பிடுற விலங்கு இல்லையா உனக்கு மூணாவது இடம் தோன் மாறும் இவர் ஆயிரம் வருஷம் கத்துரண்டா யோசிச்சு பாருங்க ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் மாலிகலை என்னென்று கேட்பாராம் சொல்லுவானா எங்களை மௌத்தாக்க சொல்லு மாலிகலை சொல்லுவாராம் மவுத்தாக இதுலேயே பாப்பாங்களாம் மாளிக்க கூப்பிட்டு வேல இல்லை இப்ப அல்லாட்ட கெஞ்சுவோமே அல்லாட்ட கெஞ்சு அல்லா அல்லாஹ் நாங்க மூதே வித்தனம் உள்ளவங்க யாழ்லா நாங்க அநியாயக்காரர்கள் யாழ்லா நாங்க வழிகட்டவர்கள் யாழ்லா இப்படி எல்லாம் உலகத்துல கெஞ்சினா மன்னிப்பான் இப்பையும் ரெடி அல்லா ரெடி வாலிபர்களை மன்னிக்க ரெடி எங்களை மன்னிக்க ரெடி உங்களை மன்னிக்க ரெடி அவனுடைய மன்னிப்புடைய வாசல் திறந்து காத்துட்டு இருக்குது இவன் மன்னிப்பு கேட்க ரெடி இல்ல நரகத்துல கத்தி சரி வருமா அத்வானா யா அல்லா ஆயா அல்லா வப்பனா ஹிரிஜினா மின்ஹா நரகத்துல இருந்து எங்களை வெளியாக்குயா அல்லாஹ் அழுதுனா ஃபைன்னா வாலிமோன் பாவமே செய்ய மாட்டோம் இதுக்கு பின்னால பாவமே செய்ய மாட்டோம் அல்லாஹ் என்ன சொல்லுவான் தாயை விட பல மடங்கு இறக்கம் உள்ள அந்த அல்லாஹ் அது உலகத்துல மட்டும் தான் அத மறந்துடாதீங்க நம்ம ஃபாத்தியா சூறால் என்ன ஊதுற அல்ஹம்துல்லோ பில்லா ஆலமீன் இதெல்லாம் விளங்கினா தான் உங்களுக்கும் யோசனை வரும் தொழம்போது அர் தொழம்பு என்ன ரெண்டாவது ரஹ்மான ரெண்டும் இரக்கம் தான் ரெண்டும் தான் அப்ப என்ன வித்தியாசம் என்ன டிஃபரெண்ட் ரஹ்மானாலும் மோஸ்ட் கிரேசியஸ் மோஸ்ட் மர்சிபுல் ரஹீம் என்றாலும் அதே அர்த்தம் தான் ஆனா ரஹ்மான் ரஹ்மான்டா என்ன தெரியுமா உலகத்துல நீங்க தொழாம இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு தருவான் அவன் உலகத்துல அல்லா இல்ல என்று சொல்றவனுக்கும் பென்ஸ்கார் குடுத்திருக்கானா இல்லையா அவன் அல்லாஹ் பொய் என்று செல்லவனுக்கும் உலகத்துல பெரிய கோடீஸ்வரன் வச்சிருக்கானா இல்லையா உலகத்துல நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் அவன் உங்களோட இரக்கம் காட்டுவான் ஆனா ரஹீம் என்றா என்ன தெரியுமா நீ உலகத்துல நல்லவனா வாழ்ந்தா மட்டும்தான் கியாமத் நாள்ல இறக்கம் காட்டுவான் கியாமத் நாள்ல அவன் ரஹீமா மாறிடுவான் ரஹீமண்டா நல்லவங்களுக்கு மட்டும் இறக்கம் காட்டுவான் பாவிகளுக்கு இறக்கம் காட்டவே மாட்டான் நரகத்துல கடந்து கத்துவாங்க கத்துவாங்க சொல்லுவானாம் காலக்சௌவீரா நரகத்துல கடந்து நாசமா போங்கடா படைத்தவனுடைய வார்த்தை அல்லாஹ் என்னையும் உங்களையும் காப்பாத்துவானாக நரகத்தில் கடந்து நாசமா போவாங்க வாயப்பத்து யாரும் என்னோடு பேசக்கூடாது யாரு ரெடி சகோதரர்களை அந்த நரகத்தில் இருக்கிறது